ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் உங்கள் ராம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டாபிக். இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கமாக திருக்கணித பஞ்சாங்கமாக தான் லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஆகி போயிட்டுருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரீசெண்டாக ஊட்டிக்கு தமிழ் புத்தாண்டு கோயிலுக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க சொற்பொழிவு நடந்துகிட்டு இருந்தது. அதை ஃபுல்லாக கேட்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதை நீங்களும் கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாக்கிய பஞ்சாங்க சொற்பொழிவு மூலம் நமக்கு என்னென்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிறவி பலன் முக்தி ஆகுது, ப்ளஸ் கடன் பிரச்சனைகள் தீருது, வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கோயில் சிவன் கோயிலில் வச்சு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைச்சது பெரிய பெரிய ஒரு புண்ணியம் கூட சொல்லலாம். ஸோ அதை உங்ககிட்ட பகிர்ந்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இது மாதிரி பயனுள்ள தகவல் வேணால் நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கேளுங்க நீங்களும் முழுமையாக.
படிப்பது மற்றும் கேட்பது ஆகியவற்றால் ஏற்படும் பலன்கள். இது சித்திர மாதம் தமிழ் மாதம் 1ஆம் தேதினால இந்த திருப்பஞ்சாங்கத்தை சிராவணம் பண்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? இது காதால கேட்பது ரொம்ப ரொம்ப புண்ணியம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹார என்கின்ற மூன்று தொழில்களையும் செய்து வரும் திருமூர்த்திகளின் ஆக்கியை அனுசரித்து ஆதித்யன் முதலான நவகிரகங்கள் பிருத்திவி வருஷமும் ஒவ்வொரு பொறுப்பை மேற்கொண்டு நவ நாயகர்களாக இருந்து இந்த உலகத்தை நடத்தி செல்கின்றனர். நவநாயகர்களின் செயல்களுக்கு அன்றாடம் ஏற்படுகின்ற திதி, வார, நட்சத்திர, யோக கரணங்கள் தான் ஆதாரமாக உள்ளன. இந்த 5 அங்கங்களையும் 365 நாட்களுக்கு கழித்து கூறும் நூல்கள் தான் இந்த பஞ்சாங்கம் என்ற பெயர். ஒவ்வொரு வருஷமும் எந்தெந்த கிரகம் என்னென்ன பொறுப்பேற்று நடத்துகின்றது, அதன் பலன்களும் என்ன என்கின்ற விவரங்களும் மற்றும் அது சம்பந்தப்பட்ட சுப சுபங்களுக்கு தேவையான அவைகளும் இந்த பஞ்சாங்கம் என்கின்ற நூலில் கூறப்படுகிறது. புது வருஷம் ஆரம்ப தினத்தில் அந்த ஆண்டின் எல்லா விஷயங்களையும் மக்களும் எல்லோருக்கும் தெரிந்து கொள்வதற்காக ஆலயங்களிலோ அல்லது பொதுவான இடங்களிலோ பஞ்சாங்க படனம், பஞ்சாங்கம் படித்தால் என்கின்ற நிகழ்ச்சி தொன்று தொட்டு நடந்து வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இதை சிராவணம் செய்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கின்றன என்பதை இங்கே வெளியிட்டுள்ள ஸ்லோகம் கூறுகின்றன. ஓம் ஸ்ரீ கல்யாண குணபாகம் திரிபுகரோ துஷ்யா ஸ்வபன தோஷாபகோ கங்காஸ்நான விசேஷ புண்ணிய பலதோ கோதா துல்லியம் நிரலோ ஆயோர் விருத்தி உத்தமோ சுபகரோ சௌபாக்கிய சம்பதாப்ரதோ நானாகரவசூஷாலோ சமுதிதோ பஞ்சாங்க கர்ணாயுதோ. இந்த பஞ்சாங்க பலனத்தை கேட்பவர்களுக்கு எல்லா விதமான நற்குணங்களுக்கும் கிடைக்கின்றன. விரோதிகளை வலுவிழக்க செய்கிறது. கெட்ட கனவுகளால் ஏற்படும் தோஷங்கள் எல்லாம் நீங்கி விடுகின்றன. மேலும் கங்காஸ்தானத்தில் ஏற்படும் புண்ணிய பலன்களும் கோதானத்தினால் உண்டாகும் பலன்களுக்கு சமமான நல்ல பலன்களும் நீண்ட ஆயுளும் எல்லா விதமான சௌபாகியங்களும் செல்வங்களும் உண்டாகின்றன என்கின்ற பலன்கள் இந்த ஸ்லோகத்தில் கூறப்படுகின்றது. நவீன 108 திருக்கோவில் அனுஷ்டான வாக்கிய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருஷம். இதுக்கு முன்னாடி இருந்த வருடம் வந்து குரோதி வருடம், இப்ப இந்த வருடம் வந்து விஸ்வாசு வருடம். சரிங்களா? விஸ்வாசு வருடம் வெண்பா, விஸ்வாவசு வருடம் வெள்ளன்மை ஏறும், பசுமாடும் மாடு வலிக்கும், சிசுநாசம், மற்றோயோர் வாழ்வர்க்கன் மாதவங்கன் வீரமே உற்றலகி நல்ல மழையுண்டு. வெண்பாவின்படி விஸ்வாசு வருஷம் பலன். விஸ்வாசு வருஷம் பலன். விஸ்வாசு வருஷம் விவசாயம் செழிக்கும், பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும், குழந்தைகளுக்கு வியாதி கண்டு இழப்புகள் ஏற்படும், நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள், நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் தவங்கள் நடைபெறும், நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விஸ்வாச வருஷம் நவநாயகர்களுக்கு பலனும். 1. ராஜா சூரியன், நாட்டில் ஆட்சி மாற்றம் பதவி மாற்றம் ஏற்படும், அதிக வெயில், அதிக மழை, அதிக குளிர் ஏற்படும், தீ விபத்துகள் ஏற்படும். 2. மந்திரி சந்திரன், சரியான நேரத்தில் மழை பெய்யும், புது வகை விவசாயம் உற்பத்தி ஏற்படும். 3. அர்க்காதிபதி சூரியன், அரசாங்கத்தின் புதிய வரி விதிப்பின் மூலம் விலைவாசி உயரும். 4. சாயாதிபதி குரு, கடலை மஞ்சள் நிறப்பொருள்கள் உற்பத்தி அதிகரிக்கும். 5. சேனாதிபதி சூரியன், விலைவாசி உயர்வு காரணமாய் நாட்டில் கிளர்ச்சி ஏற்படும், அரசியல்வாதிகள் அணிமாற்றம் ஏற்படும். 6. ரசாதிபதி சனி பகவான், திரவிய பயிர்கள் குறையும், கசப்பு பயிர்கள் அதிகம் வளையும். 7. தானியாதிபதி செவ்வாய், மழை குறைவு, சிகப்பு நிற பயிர்கள் அதிகம், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் அதிகரிக்கும். 8. மேகாதிபதி சூரியன், உணவு தட்டுப்பாடு ஏற்படும், விலைவாசிகள் அதிகரிக்கும். 9. நிராசாதிபதி புதன், தங்க வியாபாரம் அதிகரிக்கும், பச்சை நிற பயிர்கள் அதிகரிக்கும் விலையும். விஸ்வாச வருஷம் வருஷ மகரா சங்கராந்தி தை மாச பிறப்பு பலன்கள். விஸ்வாச வருஷம் மகர சங்கராந்தி தேவதை மந்தர் என்ற பெயருடன் ஸ்ரீ புருஷவாய் விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் 30ஆம் தேதி 14/1/2026 புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷம் ஏகாதசி திதி அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி கண்டம் யோகம் பாலவ காரணம் கடகலட்சம் கூடிய தினம் நாளிகை 30:35 மாலை 6:53 மணிக்கு மகர ராசி பிரவேசிக்கிறார். விஸ்வாச வருஷம் மகர சங்கராந்தி தேவதை பிரவேசிக்கும் காலத்தில் கொண்டிருக்கும் பெயர் வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்தானம், ஆயுதம், கந்தம், புஷ்பம், குடை, சாமரம், வாத்தியம், பாத்திரம், போஜனம், முகபாவம் முதலியவற்றை அனுசரித்து பலன் கொடுக்கப்படுகிறது. சங்கராந்தி அதிதேவதையின் பலன் பெயர் மந்தர் சுகம், வாகனம் புலி, மிருகபயம், வஸ்திரம் சிகப்பு, கரிகாலனுக்கு பீடை, ஆபரணம் வைடூரியம், கரகம் ரோகபயம், ஸ்தானம் வில்வ தீர்த்தம் சுபிக்ஷம், ஆயுதம் கட்கம் யுத்தம், கந்தம் குங்குமம், பிராமணர்களுக்கு பயம். சங்கராந்தி தேவதையின் பலன் புஷ்பம் சிறு செண்பகம், விவர்களுக்கு சௌபாக்கியம், குடை முத்துக்குடை, தபசிகளுக்கு பீடை, சாமரம் சாமரம் கலகம், வாத்தியம் துந்துபி நிருப பீடை, பாத்திரம் தாமரம் சேமம், போஜனம் பாயாசம் வியாதி பீடை, முகம் குரோதம் தானிய விருத்தி. சங்கராந்தி தேவதையின் பலன் ஜாதி சூத்திர ஜாதி சோர பீடை, திசை தெற்கு, விப்ர சித்தி சௌபாக்கியம், பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், வியாதி துர்பிக்ஷம், வாரம் புதன், மழை பொழியும், காலம் சாயகாலம், சூத்திர பீடை, லக்னம் சரலக்னம், தானிய விருத்தி. ஓம் நமோ ராஜபதயே நமோ கணபதயே நம பிரதமபதயே நமஸ்தேஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசனி சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஹரி ஓம் ஹரி ஓம் நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கண்ணார் கமலங்களே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நமः. ஓம் பாஸ்கராய வித்மஹே மகசீகராய தீமஹி தன்னோ சூரிய கிரக பிரச்சோதயாத்.
ஆனந்த பூராகராதி கற்பர ஜோதி தரிசியாமி மகாதீபம் தரிசியாமி. லைன்ல வாங்க, ஒரு ஒருத்தர் லைன்ல வாங்க, வரிசையா வாங்க. பஞ்சாங்கம். கொஞ்சம் பின்னாடி. வந்து சரிங்களா?